ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோஸ் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேருந்து விநாயகர் கரைக்கிற வரைக்கும் என்னென்ன நான் செஞ்சுருந்தேன், எப்படி எப்படி செஞ்சுருந்தேன்றதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கொஞ்சம் தொண்டை கரகரன்னு இருக்கா மாதிரி இருக்குது, குரல் கொஞ்சம் மாறி இருக்க மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிள்ளையார் சதுர்த்தினாலே வந்து நமக்கு ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். அதை விட நம்மளை விட பிள்ளைகளுக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருந்தது அன்றைக்கி எங்களுக்கு. காலையில் எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு வாசலை வந்து அலங்காரம் பண்ணி விட்டலாம். எப்போவுமே நமக்கு வாசல் அலங்காரம் தானே மெயினாக தேவை. அதுதான் அழகாக இருந்தால் ஃபஸ்ட்டு நமக்கு அந்த வேலை முடிஞ்சிட்டா மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வாசலை வந்து டெக்கரேஷன் பண்ணியாச்சு. நல்லா கலர் கோலம்லாம் விட்டுட்டு எல்லாமே பூ எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. அப்போ தான் நம்மளுக்கு கிச்சனில் வேலை செய்ய வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்காக அந்த இடத்த ரெடி பண்ணி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு ஏன்னா மாக்கோலம்லாம் காயணும் இல்லைங்களா, அதனால் மாக்கோலம்லாம் போட்டு வச்சுட்டு அவரை உட்கார வைக்கிறதுக்கான மனையும் வாங்கிட்டு வர்றதுக்கான மனையும் ரெண்டு மனைக்குமே வந்து கோலம் போட்டு ரெடியாக காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி பிள்ளையார் வாங்குறதுக்கு வந்து என்னோடய பெரிய பொண்ணும் எங்கள் ஹஸ்பண்டும் தான் போயிருக்காங்க. அவங்கள தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். போன வருஷமும் என் பெரிய பொண்ணு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அந்த பிள்ளையார் வாங்கிட்டு வர்றதுக்கே ஒரு ஜாலியாக கிளம்புறேன், நான் போய் வாங்கிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அதனால் சரியா பிள்ளைங்களுக்காக தானே அதை செய்கிறோம் நம்ம, அவங்களே ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் அனுப்பி வச்சுருக்கேன். சரி, வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தால் பிள்ளையாரை வரவேற்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கிச்சனில் பிள்ளையாருக்கு பிடிச்சமான மோதகம், கொழுக்கட்டை ஒரு 2-3 மாடலில் செஞ்சு வச்சுருந்தேன். சுண்டல், இன்றைக்கி வடை, பாயசம் எல்லாமே, சாப்பாடும் எல்லாமே மொத்தமாக படையல் எல்லாமே போடுற மாதிரி தான் நாங்கள் செஞ்சுருந்தேன்.
சின்ன பொண்ணு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மா நானும் அந்த அச்சில் வச்சு செஞ்சு பார்க்குறம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசையாக இருந்ததுன்னு வந்தாங்க. சரி நீயும் வச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அவங்க ஒரு பக்கம் அடுப்பில் செஞ்சு வச்சிட்டு இருந்தாங்க. நான் ஒரு பக்கம் இந்த அச்சில் வச்சுருந்தேன். இந்த அச்சு வந்து நான் வந்து கடையில் வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து இப்போது அந்த மாவுக்கே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது வந்து குட்டியாக இருக்கும், அதுவுமே இருக்குது. இது வந்து வாங்கினது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த அச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அடுப்பில் வேலையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மா இலைய தோரணம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா இலை தோரணமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா மா இலை தோரணம் வந்து காலையில் பிள்ளையார் வாங்க மொத்தம் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அது மட்டும் கொஞ்சம் லேட்டாக கட்டிகிட்டு இருந்தேன். கிச்சனில் ஒரு சைடு வேலை நடந்துகிட்டு இருந்தது. அதுக்குள்ளே வந்த பிள்ளையாரை வரவேற்றுட்டு அவளை ஆலங்கரைச்சி கூட்டிகிட்டு வந்துட்டோம். கூட்டிகிட்டு வந்து அவரோட மனையில் அங்கே உட்கார வச்சுட்டேன். அவருக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மனையில் ஒரு வாழை இலையை விரித்து வச்சு அதில் கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அவர் வந்த உடனேயும் அங்கே உட்கார வச்சுட்டேன் அவரை மனையில். அதுக்கப்புறம் அவருக்கு சந்தன குங்குமம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு அவருக்கு அலங்காரம் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவருக்கு தொப்புளில் ஒரு ரூபாயும், அவருக்கு எல்லா இடத்துலையும் சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தொப்புள்ளையும் ஒரு ரூபாய் ரெடியாக ஒட்டி வச்சுட்டேன். அந்த சந்தனம் வச்ச மாதிரி ஒட்டி வச்சுட்டேன். பிள்ளையார் வந்து நான் காலையில் 9:10லேருந்து 10:20க்குள்ளே பிள்ளையார் வாங்கி பூஜையும் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நான் ரெடி பண்ணி பிள்ளையார் வாங்கினும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்னு போனார். திடீர்னு ஒர்க்கு வந்துடுச்சின்னு சொல்லிட்டு அதனால் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லவோ, சரி அப்போது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா மதியம் 1:35க்கு மேலே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1:35லேருந்து 2 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பிள்ளையாருக்கு வந்து அலங்காரம் பொறுமையாகவே நான் செஞ்சிட்ருந்தேன். அவருக்கு ஃபஸ்ட்டு பூணூல் போட்டு விட்டுட்டு அதுக்கு என் பொண்ணு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா, பிள்ளையார் வந்து ஐயராக மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பூணூல் போடும் போது சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவருக்கு எருக்கம்பூ மாலை அதையும் அவருக்கு அணிவிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எவ்வளோ தான் நம்ம செஞ்சுருந்தாலும் இது மெயினாக நம்ம பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க. என்ன பிள்ளையார் வச்சுருந்தாலுமே சரி, நம்ம மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சாதான் அந்த பூஜை நிறைவு பெற்ற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் பிள்ளையாரை ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சு அவருக்கு கொஞ்சம் குங்குமம் வச்சு விட்டு ஒரு வெற்றிலையை வச்சு அதில் அந்த வெற்றிலைக்கு மேலே அவங்கள வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் அருகம்புல்லும் சாத்திட்டேன். பூவும் அருகம்புல்லுமும் வச்சு விட்டுட்டேன்.
பிள்ளையார் பக்கத்துலேயே வச்சு விட்டுட்டேன். நம்ம எந்த பூஜையிலையுமே வந்து நம்மக்கிட்ட என்ன பிள்ளையார் வச்சுருந்தாலுமே சரி, ஆனால் நம்ம மஞ்சள் பிள்ளையார், இப்போ நம்ம இன்றைக்கி பிள்ளையார் தான் நம்ம கும்பிட்றோம், ஆனாலுமே இந்த மஞ்சள் பிள்ளையார் இருந்து தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அருகம்புல் அவருக்கு சாத்திட்டு பெரிய பிள்ளையாருக்கும் வாங்கிட்டு வந்த பிள்ளையாருக்கும் அருகம்புல்ல மாலை மாதிரி கட்டி போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மல்லிப்பூ மாலை அவருக்கு கட்டி அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். இந்த அலங்காரம்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது. ஏன்னா மதியம் தானே செய்ய போகிறோம். ஆனால் நம்ம காலையிலே 10 மணிக்கு முடிச்சிடலாம், 10:30 மணிக்கெலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் செஞ்சிட்ருந்தேன். எல்லாமே சீக்கிரம் செஞ்சிட்டேன். ஆனால் வந்து திடீர்னு சூழ்நிலை மாறிட்டதால் மதியம் 1:30 மணிக்கு மேலே தான் செய்கிற மாதிரி ஆகிடுச்சு. அதனால் அலங்காரம் பொறுமையாகவே பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவருக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்த பிறகு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பழங்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இலை மட்டும் நான் போடலை. ஏன்னா இலை போட்டு காக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் வந்த பிறகு நான் இலை போடுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். மோதகம் 2 சைஸில் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, பெரிய அச்சுலேயும் சின்ன அச்சுலேயும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு சமோசா மாடலில் இருந்தது இல்லைங்களா இன்னொரு அச்சு, அதுலேயும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சிகப்பு அரிசியில் செய்வாங்க இல்லைங்களா, அந்த கொழுக்கட்டையுமே செஞ்சுருந்தேன். சுண்டல், வடை, பாயசம், பொங்கல், சாப்பாடு, 2 வகையான பொரியல், சாம்பார், அப்பளம் எல்லாமே, பழம், இது எல்லாமே பிள்ளையாருக்கு இன்றைக்கி நெய்வேத்தியமாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன். அதான் நான் சொல்கிறேனே, எந்த பூஜையிலுமே ஏதாவது ஒன்று கண்டிப்பாக மறந்தே ஆகணும்னு சொல்லுவாங்கள்ல, தேங்காய் உடைக்க மறந்துடுவேன். ஆனால் இந்த பூஜையில் வந்து பொரிக்கடலை வாங்க மறந்துட்டேன். மெயின் பிள்ளையாருக்கு பொரிக்கடலை வைக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா தான் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு பொருளை மட்டும் மறந்துட்டாங்க, எப்படின்னே தெரியல. நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு தான் ஐயோ ஏதோ ஒன்று குறையுது அப்படின்ன பிறகு தான் எனக்கு ஞாபகம் வந்தது, பொரிக்கடலை கண்டிப்பாக வைக்காமல் விட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா படையிலுமே எல்லாமே ரெடியாக வச்சுட்டு அவர் வந்த பிறகு கற்பூர ஆராத்தனை. அவங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி போட்டு வச்சுட்டு நான் பசங்களை மட்டும் உட்காந்து பிள்ளையார் துதி பாடணும். அதுக்கப்புறம் அவருக்கு அர்ச்சனை மாதிரி உட்காந்து படிச்சுட்டு அவங்க வந்த பிறகு கற்பூர ஆராத்தி காட்டி இன்றைக்கி பூஜையை நிறைவாக முடிச்சிட்டோம்.
இந்த பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கான ஒரு கதை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் பார்வதி தேவி அவங்க சக்தியால் பிறந்தவர் தான் விநாயகரை சொல்லுவாங்க. அவரை ஒரு காவலனாக அவங்க வச்சுருக்காங்க. அப்போ வந்து சிவன் வந்து அதாவது யாரையும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கட்டளையிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சிவன் வந்து உள்ளே வந்திருக்காரு. அப்போது விநாயகர் வந்து அவரை தடுத்ததால் அவர் கோபமாக ஆயிட்டார். அதுக்கப்புறம் சிவன் வந்து கோபத்தால் விநாயகரோட தலையை துண்டிச்சிட்டாரு. அதில் கோபம் கொண்ட வந்து பார்வதி தேவி வந்து உலகை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சிவன் வந்து யானை தலையை வச்சு அவரோட உயிரை திருப்பியும் கொண்டு வந்தாங்க.
கலங்குலத்து நான் தருவேன் கோலம் செய் குந்தக் கரிமுகத்து குருமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் ஒன்றும் தா.
அப்புறம் அவர் வந்து சிவன் வந்து அவருக்கு வந்து ஒரு கொடுக்குறாரு, வரன் மாதிரி கொடுக்குறாரு. அவரை வந்து ஃபஸ்ட்டு முதல்வனாக எல்லா பூஜையிலையுமே முதல் முதல் கடவுளாக பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இந்த கதை, அதாவது இவரோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கான கதை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக இருந்தால் ஓகே, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஒரு சிலர் ஒரு 3 நாள் 5 நாள் கூட வச்சுப்பாங்க. நான் ஒரு நாள்லேயே கரைச்சிடுறேன். ஏன்னா 3 நாள் வந்து வெள்ளிக்கிழமை வருது, அதனால் 5 நாள் வச்சுக்கிற மாதிரி ஆகும். அதனால தான் கரைச்சிடுறேன்.
கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டி முடித்த பிறகு ஒவ்வொருத்தராக கற்பூர ஆரத்தி காட்ட ஆரம்பித்தாங்க. என் 2 பசங்களும் எங்கள் ஹஸ்பண்டு எங்கள் அப்பா எல்லாருமே வந்து கற்பூர ஆரத்தி காட்டி முடித்தாங்க. அதுக்கப்புறம் படையலை ஃபினிஷ் பண்ணிவிட்டு எல்லோரும் திருப்தியாக உட்காந்து சாப்பிட்ட பிறகு ஈவினிங் ஒரு 5 மணி இருக்கும். அப்போ தான் வந்து விநாயகரை கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அவங்க திரும்பவும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் நானும் பாப்பாவும் மட்டும்தான் போயிருந்தோம். பிள்ளையாரை கரைக்கவே மனசு வரலை. எப்படி இருந்தாலும் கரைக்கணும் இல்லைங்களா? அப்போ தான் நம்மளோட கஷ்டங்கள்லாம் பிள்ளையார் கொண்டு போயிட்டு தண்ணியில் கரைச்சிருவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக கரைச்சே ஆகணுன்ற மாதிரி எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு கடலில் கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துட்டோம்.
ஒரு சிலர் இப்படி கரைக்க மாட்டாங்க, பேக் பண்ணி அடுத்த வருஷம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல, கமெண்டில் சொல்லுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு.
பிள்ளையாரை கரைக்கும் போதுமும் நம்ம அவருக்கு தீபாராதனைலாம் காட்டி முடிச்சிட்ட பிறகு அவங்கக்கிட்ட வேண்டிக்கணும், நம்ம கஷ்டங்களை கொண்டு போய் அவரோடவே கொண்டு போய் கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு பீச்சாண்டை கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தா சரியான ஜனம், எல்லாருமே அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அவர்கிட்ட கடல் அலையில் கற்பூரமே நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பள்ளம் பறித்த மாதிரி வச்சு கற்பூரம் காட்டி விட்டுட்டு கொண்டு போய் கடலில் கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் அவரை தூக்கியாச்சு, அப்படியே கொண்டு போய் கடலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவரை கொண்டு போய் போடும் போது நம்ம நினச்சிக்கிட்டே கொண்டு போய் போடணும். நம்ம கஷ்டங்களை அவரோடவே கொண்டு போயிட்டு கடலில் கரைச்சிடணும் நம்மளோட கஷ்டங்களை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே கொண்டு போய் கடலில் போட எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். கடல் கிட்ட போக போக கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா அலை அடிச்சுட்டே இருந்ததுங்களா. கூட யாரும் இல்லை, என் பாப்பா ஒண்டி மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க வீடியோ. ஃபஸ்ட்டு வாழை மரத்துங்களை தூக்கி போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளையாரை தூக்கி போட்டேன். போடும்போது நினச்சிக்கிட்டே கடலில் தூக்கி போட்டோம். எனக்கு அலை அடிக்கவும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது உள்ளே போகவே. அதனால் சரி முன்னாடியே போட்டுட்டு சாரியெல்லாம் நனைஞ்சிருச்சிங்களா அப்படியே வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க, எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் அங்கே எல்லோரும் பார்த்து ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு இருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்களேன். இன்னுமே நிறைய கூட்டம் இருந்தது. அந்த சைடு நான் போகவே இல்லை. இது வந்து எங்கள் ஏரியா வந்து N4 beach. இது பிள்ளையார் கரைக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம், அந்த இடத்துல தான் போட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் பெரிய பிள்ளையார் ஒருத்தர் வச்சுருந்தாங்க, அதை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு கூட்டிகிட்டு போயிருந்தான். அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்தோம். இன்னொரு பிள்ளையார் வந்து ஊர்வலமாக கொண்டு வந்திருந்தாங்க. இவர் வந்து பாருங்களேன் நின்றுட்டு இருக்கார் இவர்.
இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.